Hi friends, welcome to Suji Bites KGF. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழைக்காய் வச்சு ஒரு கோஃப்தா ஒன்று ரெடி பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா chapati, roti, naan, variety rice, plain rice, white rice எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு ஆப்டாக இருக்கும். இதுக்கான தேவையான பொருட்கள், செய்முறையெல்லாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கோஃப்தா செய்வதற்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நான் இது வந்து ஒரு பெரிய வாழைக்காய், இது வந்து நம்ம இப்படி வந்து இப்போ நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு கடாயில் வச்சு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விடலாம். இப்போது நல்லா வேகட்டும். இது சீக்கிரம் வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இப்போ இது வந்து நம்ம வேக வைக்கலாம் மூடி போட்டு. நம்ம இது வந்து ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு இது வச்சு. பாருங்கள், நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த பர்ஃபெக்டாக நம்மளுக்கு அந்த டெக்ஸ்சர் கிடச்சிருக்குது. இந்த அளவுக்கு வெந்திருக்குது. உங்களுக்கு இப்படி வேக வைக்க வேண்டாம்னா ஒரு விசில் வந்து குக்கரில் விட்டு எடுத்துடுங்க. வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். இது நம்ம வந்து எடுத்துடலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இது எடுத்துடலாம். எடுத்துட்டு இது வந்து நம்ம தோலை வந்து பிரித்து எடுத்துடலாம். இப்படி எடுத்துட்டு இப்போ இது வந்து நம்ம நல்லா கொஞ்சம் சூடு ஆறட்டும். நம்ம இது வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா இப்படி உதுத்து விட்டு சூடாக கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து இதெல்லாம் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா இது வந்து நல்லா நல்லா இதை ஸ்மாஷ் பண்ணி எந்த ஒரு லம்ஸும் இல்லாத உண்டை எதுவும் இல்லாத நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். நல்லா இப்போ வந்துட்டு நம்ம இதுக்கு என்னென்ன மசாலா ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். உப்பு வந்துட்டு உப்பு தேவையான அளவுக்கு ருசிக்கேற்ப உப்பு நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணிட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், கடலை மாவு கிராம் ஃப்ளார் வந்து ஒரு பேஷன் ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் கடலை மாவு, 1 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது. ஏன்னா நம்ம மறுபடியும் இப்போ இதுக்கு கிரேவி ரெடி பண்ணும்போது அதுக்கும் நம்ம ஆட் பண்ண போகிறோம் இஞ்சி பூண்டு விழுது. அதனால கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக நம்ம சேர்த்துன்னு இருக்கோம். இது வந்து கொத்தமல்லி. இப்போ இதெல்லாம் நம்ம கலந்து நல்லா ஒரு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி இது பண்ணிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் தடவி இப்போ நம்ம சின்ன சின்னதாக இது வந்து நம்ம உருண்டை பண்ணி பொரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே எண்ணெய் வந்து சூடு பண்ண வச்சுட்டேன். சூடாயின்னு இருக்குது. அது சூடாயின்னு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இது வந்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது உருண்டை பண்ணி வச்சிருக்கிறது ஒன்றுனா நம்ம விட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கலாம். நல்லா இது வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம இது நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் ப்ளீஸ் கீழே இருக்க ரெட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டனும் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. கோஃப்தா பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸ், நான், சப்பாத்தி, ரோட்டி, ஃப்ரைட் ரைஸ் அதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது சைட் டிஷ்ஷாக நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி இது ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு இப்போ எடுத்துக்கலாம். இன்னொரு பேட்சும் நான் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம இன்னொரு பேட்சும் அதே மாதிரி வந்துட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் வந்து வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த கோஃப்தா நம்ம வறுத்து பொரிச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த கோஃப்தாக்கு வந்து ஒரு கிரேவி ஒன்று நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்படி கடாயை வச்சு உங்களுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சம் ஜீரகம், ஒரு 2-3 லவங்கம், வெங்காயம். இது பொரிஞ்ச பின்னாடி நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம். இப்போ நம்ம வந்து வெங்காயம் வதங்கின்னு இருக்கு. இதுக்கு ஒரு நம்ம ஒரு பேஸ்ட் ஒன்று வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 முந்திரி, ஒரு 3 தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வந்து வதக்கின்னு இருக்கோம். ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று, ஒரு 2 பச்சை மிளகாய். இதெல்லாம் இப்போ நம்ம வந்துட்டு நல்லா ஒரு பேஸ்ட்டாக நம்ம இப்போ வந்து அரைச்சின்னு வரலாம். அரைச்சின்னு வந்துட்டோம். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜிஞ்சர் இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ட்ரை மசாலாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள். இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை நல்லா போகட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் வந்து இது நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, முந்திரி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவின தண்ணி வந்துட்டு நம்மளுக்கு இது கொஞ்சம் கொதிக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்துட்டு இது திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்சி கழுவின தண்ணி விட்டுக்கலாம். உப்பு, ருசிக்கேற்ப உப்பு நம்ம சேர்த்துட்டு இது நல்லா வந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு 10 நிமிஷமாக வந்து இது இந்த கிரேவி வந்து கொச்சின்னு இருக்குது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். வந்துட்டு இந்த கிரேவி வந்து ரொம்ப கெட்டியாக நீங்கள் வந்துட்டு சுண்ட விடாதீங்க. கொஞ்சம் வந்துட்டு இந்த பதத்தில் இருக்கும்போதே நம்ம வந்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து இந்த கோஃப்தாஸ் நம்ம பொரிச்சு வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது போடும்போது இது வந்து நல்லா இறுகி நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வந்துட்டு நம்ம இந்த பொரிச்சு வச்சிருக்க கோஃப்தாஸ் வந்து சேர்த்துக்கலாம். கோஃப்தாஸ் வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இது நம்ம வந்து இந்த கோஃப்தாஸ் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம இது வந்து வேக விட்டோம். இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவிக்கலாம். தூவிக்கிட்டு இது வந்து இப்போ நம்மளுக்கு டிஷ் அவுட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நான் ஒரு வாழைக்காய் தான் எடுத்தேன். இது வந்து பாருங்கள், ஒரு 10லேருந்து 15 கோஃப்தாஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for watching Suji Bites KGF and thanks for supporting Suji Bites KGF. Keep supporting. Bye.